நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மாங்காய் தான். இன்றைக்கி நம்ம மாங்காய் வச்சு ஒரு தொக்கு செய்யலாம்னு சொல்லி காரசாரமாக. அதுக்கு நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு மாங்காய் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாங்காயை வந்து நம்ம தோலை சீவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அடித்து தாளிச்சிருவோம். இப்போ அதுக்கு நான் ஒரு பாத்திரம் நம்ம பாத்திரம் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன், காயுதுங்க. இது வந்து நம்ம கடுகு போட்டு தாளித்து நம்ம மாங்காய் தொக்கு தான் நான் ரெடி பண்ண போகிறோம். நல்லா காரசாரமான தொக்கு. இந்த வெயில் காலத்துக்கு பழைய சாப்பாடு, தயிர் சாதம் இதுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும் இந்த மாங்காய் தொக்கு. இப்போ நம்ம அதுக்கு கொஞ்சம் கடுகு சேர்த்துடலாம். இப்போ நான் கடுகு கருவேப்பிலையும் வெடிக்க விட்டு நான் தண்ணி ஒரு கப்பு சேர்த்துருக்கேங்க. டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம காரமும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நான் இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்குருவோம். நான் இப்போ ஒரு தூ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டேங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க மாங்காயும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம இன்னும் ஒரு அரை டம்ளர் நம்ம சேர்க்கணும். இப்போ இன்னும் ஒரு அரை டம்ளர் நம்ம தண்ணியும் கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு கிண்டுக்கு கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம காரம் வந்து நம்ம நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா எடுத்துக்கலாம். இப்போ நான் நார்மலான அளவுக்கு காரம் எடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இந்த அளவு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இது நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா காரம் சாரமாக சாப்பாட்டுக்கெலாம் செம்மையாக இருக்கும். தயிர் சாதம், பழைய சாதம் எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ தொக்கு மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்து நம்ம தயிர் சாதம் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தயிர் சாப்பாடு தான் நம்ம பார்க்க போகிறோம். தயிர் சோறு நம்ம கிண்டலாமேன்னு சொல்லி நான் இப்போ சோறு வடித்து எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் குழைய வடித்து. இப்போ நீங்கள் வந்து டக்குன்னு ஸ்கூலுக்குலாம் ரெடி பண்ணுறா இருந்தால் ஒரு டம்ளர் அரிசியை ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு குக்கரில் விசில் வச்சுருங்க. மூணு டம்ளர் தண்ணி வச்சுருங்க. நல்லா குழைய இந்த மாதிரி தயிர் சாப்பாடுக்கெலாம் நல்லா குழைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தயிர் சாப்பாடு. இப்போ நான் இதில் வந்து ஒரு கிலோ ஒரு டம்ளர் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தயிரை சேர்த்துருவோம்ல. தயிர் நல்லா கலந்துக்கலாம். தயிர் நல்லா கலந்துட்டு நம்ம இப்போ அடுத்து கொஞ்சம் இதில் கொஞ்சம் பாலையும் சேர்த்துருவோம். இது காய்ச்சி ஆறின பாலுங்க. இதில் நான் இப்போ ஒரு முக்கால் டம்ளர் பால் சேர்த்துட்டேன். இப்போ இது ரெண்டையுமே நம்ம நல்லா கலந்துருவோம். தயிர் சாப்பாடுக்கு எப்போவுமே பால் சேர்த்தா தாங்க அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுவும் இந்த வெயில் காலமாக கொஞ்சம் சீக்கிரமே தயிர் சாப்பாடெலாம் புளிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா நம்ம கொஞ்சம் பால் சேர்த்து செய்யறது அந்த தயிர் சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக. இப்போ தயிர் பால்லாம் சேர்த்து நான் நல்லா கிண்டிட்டேங்க. இதுக்கு இப்போ தேவை நம்ம ஏற்கனவே சாப்பாட்டில் வேறு உப்பு போட்டு நான் வடிச்சிருக்கேன். இப்போ நான் இதுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம். நம்ம இப்போ தயிர் பாலுக்கு சேர்த்த அளவுக்கு நான் இப்போ உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தாச்சுங்க.
உப்பையும் நல்லா சேர்த்து கிளறி விட்டுறலாம். எப்போவுமே வந்து தயிர் சாப்பாடுக்கு வந்து நல்லா குழஞ்சிருந்தா தான் நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாடு. இப்போ நீங்கள் டக்குன்னு நீங்கள் குக்கரில் செய்கிறவங்களா இருந்தால் டக்குன்னு ஒரு கிளாஸ் அரிசி மூணு டம்ளர் தண்ணி வச்சு விசில் வச்சிட்டிங்கன்னா அதிலே நீங்கள் தாளித்து கொட்டி கிளறி ஸ்கூலுக்குலாம் டக்குன்னு அனுப்பிச்சிடலாம். இப்போ தயிர் வந்து நீங்கள் உடனே சா பால்லாம் வந்து நீங்கள் எந்த அளவு சேர்க்கணும்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் உடனே சாப்பிட்றதா பாலை கம்மியாக எடுத்துக்கோங்க. இல்லை கிண்டி வச்சு கொஞ்சம் லேட்டாக இப்போ ஸ்கூலுக்கெலாம் கொடுத்துருவாங்க கரெக்டான அளவில் இப்போ ஒரு டம்ளர் பா தயிர் சேர்த்திங்கன்னா அரை டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் உடனே சாப்பிட்றதா பாலை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பாத்திரம் வச்சுட்டேங்க தாளிப்புக்கு. அதில் கொஞ்சம் இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் நான் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இது செம்மையாக நல்ல மணமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வந்து நான் இப்போ எண்ணெய் க எண்ணெயும் நெய்யும் நான் சேர்த்துட்டேன் இப்போ தாளிப்புக்கு தயிர் சாப்பாட்டுக்கு. இப்போ அடுத்து தேவையான பொருள் பார்த்திங்கன்னா துருவி வச்சுருக்கேன். ஒரு காய் இஞ்சி கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்து துருவி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கேரட், மாதுளம்பழம் தான் வேற ஒன்றும் எடுத்து வச்சு அவ்வளோதாங்க. இப்போ இப்போ எல்லாமே தாளிச்சாச்சுங்க. எண்ணெயில் போட்டு நம்ம கிண்டியாச்சுங்க. இதை நம்ம அப்படியே சாப்பாட்டில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தாளித்து எல்லாமே சேர்த்துட்டேங்க. பெருங்காயம், இப்போ கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாமே நான் சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம அதை பிரட்டு பட்டிடலாம். மறக்காம நீங்களும் எங்கள் சேனல் பார்க்குற அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே அளவில் தயிர் சாப்பாடு எடுத்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாங்காய் தொக்கு செம்மையாக இருக்குங்க. இந்த சைடிஷாக தொட்டு சாப்பிடையில நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.